நடிகை கீர்த்தி சுரேஷ் சமீபத்தில் தனது காதல் பற்றி அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்நிலையில் அவரது திருமணம் தொடர்பான தகவல்கள் சோசியல் மீடியாக்களில் வைரலாக பரவி வருகின்றன. அது பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நடிகை கீர்த்தி சுரேஷ் தனது நீண்ட நாள் நண்பர் காதலரான ஆண்டனி தட்டிலை டிசம்பர் பனிரெண்டாம் தேதி திருமணம் செய்ய உள்ளார். இந்நிலையில் திருமணத்திற்கு ஒரு வாரமே உள்ள நிலையில் இருவரின் திருமண அழைப்பிதழ் இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அந்த அழைப்பிதழில் எங்கள் மகளுக்கு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் திருமணம் நடைபெற உள்ளது என்பதை உங்களிடம் அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்போதும் உங்கள் அன்பு ஆசிர்வாதம் வேண்டும். அன்புடன் ஜி சுரேஷ்குமார் மற்றும் மேனகா சுரேஷ்குமார் என்று கூறப்பட்டுள்ளது. இவர்களது திருமணம் டெஸ்டினேஷன் வெட்டிங் கான்செப்ட் அடிப்படையில் கோவாவில் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக சென்னையிலிருந்து கோவா செல்லும் டிக்கெட்டுகளை தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் கீர்த்தி சுரேஷ். அதில் இரண்டு டிக்கெட்டுகளில் ஆண்டனி தட்டில் மற்றும் கீர்த்தி சுரேஷின் பெயர்கள் உள்ளன. முதன் முதலாக பொதுவெளியில் கீர்த்தி சுரேஷ் சமீபத்தில் தனது காதல் பற்றி இன்ஸ்டாகிராமில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்த ஆண்டின் தீபாவளி கொண்டாட்டத்தில் ஆண்டனி தட்டிலுடன் இருக்கும் புகைப்படங்களை பகிர்ந்திருந்தார். துபாயை சேர்ந்த தொழிலதிபரான ஆண்டனி தட்டில் தனது பிறந்த ஊரான கொச்சியில் நட்சத்திர விடுதிகளை நடத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கூடுதலாக கீர்த்தி சுரேஷின் சொந்த ஊரான சென்னையில் பதிவு செய்யப்பட்ட சில வணிகங்களை ஆண்டனி வைத்திருக்கிறார். கீர்த்தியுடன் ஆண்டனி அரிதாகவே பொதுவெளியில் தோன்றுகிறார். ஏனென்றால் அவர் ஊடகங்களுக்கு தன்னை வெளிக்காட்ட விரும்பாத நபர் என்று சொல்லப்படுகிறது. கீர்த்தியும் ஆண்டனியும் முதன் முதலில் டீனேஜர்களாக சந்தித்த நிலையில் பதினைந்து ஆண்டுகளாக ஒன்றாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சமூக ஊடகங்களில் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்களை வெளியிடவில்லை. ஆண்டனியும் கீர்த்தியும் இரண்டாயிரத்து எட்டு அல்லது இரண்டாயிரத்து ஒன்பதில் டேட்டிங் செய்ய தொடங்கியதாக சொல்லப்படுகிறது. பதினைந்து வருடங்களாக நண்பர்களாக இருந்த அவர்கள் இப்போது தங்களது திருமண தேதியை அறிவித்திருக்கிறார்கள். இந்த புதுமண ஜோடிக்கு சினிமா துறையினர் மட்டுமல்லாமல் கீர்த்தி சுரேஷின் ரசிகர்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.